வணக்கம் நேயர்களே, அனைவரும் நலமா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். என்ன பதிவுன்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க உங்களோட கடன்லேருந்து எளிதாக வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ஒன்று போட்டிருந்தேன். அது எப்படி என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடன் எப்படி ஆகுதுன்னா, ஒரு மருத்துவ ரீதியான செலவோ அல்லாட்டி அல்லது ஒரு திருமணத்திற்காகவோ இல்லை வேறு ஏதாவது தொழில் பண்ணி நஷ்டமாகிறதோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு சூழ்நிலைக்காக வந்து இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் வந்து ஒரு எழுபது பர்சன்டேஜ் மக்கள் வந்து கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறத நல்லாவே பார்க்க முடியுது. சம்பாதிக்கிறது எல்லாமே வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியில் வர முடியாமல் நிறைய பேர் சிரமத்தில் இருக்கிறதையும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். நிறைய தகவல்களுமே வந்துட்டுருக்குன்னா, இன்றைக்கி நிறைய தற்கொலைகள் நடக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவிகளுக்குள்ள பிரச்சனை வருது. பொருளாதார பொருளாதார ரீதியான ஏகப்பட்ட இன்னல்களை சந்திக்கிறாங்க. ஒரு தொழில் நடத்துகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாடகை கொடுக்க முடியாமலோ, சம்பளம் கொடுக்க முடியாமலோ, வாங்கின பொருளுக்கு கடனை கட்ட முடியாமலோ ரொம்ப சிக்கி துவச்சி இன்றைக்கி நிறைய தொழிலதிபர்கள் கூட பார்த்திங்கன்னா கார்லேயே வந்து ஒருத்தர் குடும்பத்தோடு தற்கொலை பண்ணி இறந்துக்கிட்டதாக கூட நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி கடன் பிரச்சனைக்காக இன்னைக்கு மன உளைச்சல்கள் அதிகமாக ஏற்பட்டு குடும்பத்தில் நிறைய பாதிப்புகளை சந்தித்து ஒரு கல்வி ரீதியில் கூட குழந்தைங்களை படிக்க வைக்க முடியாமலும், ஒரு பொருளாதார ரீதியாக மேலே வர முடியாமலும், அது மட்டும் இல்லாமல் ஒரு தொழில் கூட செய்ய முடியாத அளவுக்கு மிகுந்த சிரமத்தில் இருக்கிறத நம்ம நல்லாவே பார்க்குறோம். இதையெல்லாம் பார்க்கறதே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து நாங்கள் இதை அதிகமாக கண்காணிச்சுட்டே வரோம். குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் ஒரு குடும்பத்தோட கந்துவட்டி பிரச்சனையினால் தீக்குளிச்சு ஆரம்ப தீக்குளிச்சாங்க. அப்போது இருந்து இந்த கந்துவட்டி பிரச்சனைகளை நாங்கள் க கண்காணிச்சுக்கிட்டு வந்து நிறையா வெளிகளை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ நாங்களே நிறைய பேர்த்துக்கு ஒரு டெஸ்ட் மூலியமாகலாம் அமௌண்ட்லாம் கலெக்ட் பண்ணி கடனாக கூட கொடுத்தோம், வட்டி இல்லாத கடனாக கூட கொடுத்தோம். ஆனால் அந்த கடனை கூட நிறைய பேர் திருப்பி கட்ட முடியாமல் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்கும்போது குடும்ப சூழ்நிலை, கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கும்போது கூட அது ஒரு வழியாக தான் இருக்குது. என்னடா நம்மளே ஒரு காப்பாற்றலான்ட்டு தான் போகிறோம், இப்போ அவங்க வந்து கடனை வாங்கிட்டு கட்ட முடியாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு நிறையா விதத்தில் உதவி செஞ்சவங்களும் நம்மக்கிட்ட சங்கடப்படக்கூடிய நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஏன்னா நம்ம இன்னொருத்திட்டு வாங்கி இன்னொருத்திட்டு கொடுத்துட்டோம், அவங்க கொடுக்க முடியாத சூழ்நிலை, இவங்க கேட்டுக்கிட்டு இவங்களுக்கும் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இடையில மாற்றோம். பட் ஆனால் எதுக்காக இந்த திட்டத்தை நம்ம கொண்டுட்டு வந்தோம், வட்டியில்லா கடன் திட்டம் எதுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னா, மக்கள் வந்து நிறைய பாதிப்பில் இருக்கிறாங்க, அவங்கள மீட்டு எடுக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களுக்காக அவங்களோட சிரமங்களை எல்லாம் பார்த்து, தற்கொலைகளை எல்லாம் நிறையா பார்த்து, கணவன் மனைவி பிரச்சனைகள் சண்டைகளை பார்த்து, குடும்பத்தில் குழந்தைங்கள்லாம் ஒரு நல்ல ஒரு நல்ல அறிவு இருந்தும் கூட அந்த குழந்தைங்கள் படிக்க முடியாமல் படித்த குழந்தைங்களுக்கு இன்றைக்கி தே அது சரியான ஒரு கோச்சிங் இல்லாமல் அவங்க ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ ஆகக்கூடியவங்க கூட இன்றைக்கி சாதாரணமான ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் நம்ம கண்காணிச்சுட்டு வந்து, அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது எப்படி வந்து மக்களை நம்ம கடன்லேருந்து கொண்டுட்டு வர்றதுக்கு ஏதாச்சும் நம்மளால் பண்ண முடியுமா, நம்ம ஏதாவது செய்ய முடியுமான்னு யோசித்து நம்மளும் பல என்ன சொல்கிறது நிறையா வழிகளையும் வேதனைகளையும் நம்மளும் சந்தித்து நிறையா பேர்த்தோட வழிகளையும் வேதனைகளையும் பார்த்து நம்மளும் நிறையா அசிங்கங்கள் அவமானங்களாக பட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு இந்த மாதிரி பண்ணனா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மக்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அவங்கள கடன்லேருந்து கொண்டுட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு டீம் ஒன்று கிரியேட் பண்ணணும். அந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்காகவே இருக்கிறாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கந்துவட்டி பிரச்சனை, கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நாங்கள் ஒரு அடையாள அட்டை கொடுத்து ஒரு மெம்பர்ஷிப் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கந்துவட்டி கடன் பிரச்சனை இருக்கிறவங்கள எங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு நாங்கள் இன்னும் எந்தெந்த விதத்தில் சப்போர்ட் பண்ண முடியும்னு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லி இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அளவில் எவ்வளோ பேர் கடனில் இருக்கிறாங்க, இன்னும் எவ்வளோ பேர் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க, இன்னும் எவ்வளோ பேர் சிரமத்தில் இருக்கிறாங்கன்னு முதல் கொண்டு எல்லாத்தையும் நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டே வரோம். இன்னும் யாரெல்லாம் சிரமத்தில் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வாங்கன்னு தான் சொல்கிறோம். அதே மாதிரி கடன் பிரச்சனையினால யாரும் தற்கொலை பண்ணி இறந்து போக வேணாம். அதுக்கான சூழ்நிலைக்கான மாற்றுறதுக்கான ஒரு புதிய திட்டங்களும் நாங்கள் வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி ஐடியான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கம்பல்சரி கடனில் இருக்கிறவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு தொழில் ரீதியாக தான் நீங்கள் கடனாக இருக்கணும், இல்லாட்டி தொழில் தெரிஞ்சவங்களாக தான் இருக்கணும். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சுய தொழில்னு ஒன்று தெரியும். ஆக்சுவலாக இப்போ நான் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் மஞ்சள் மாநகரம்னு சொல்லுவாங்க. இந்த மாவட்டத்தில் தான் நான் இப்போ இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மஞ்சள் நீங்கள் சே விற்பனை செய்கிறீங்க அப்படின்னா, மஞ்சள் தூள் ஒரு கிலோ மஞ்சள் தூள் வந்து விற்பனை செய்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒரு நூறுரூபா கிடைக்குது அப்படி லாபம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிலோ மஞ்சள் தூளில் விற்பனை செய்யும்போது உங்களுக்கு ஒரு நூறுரூபா கிடைக்குது அப்படின்னா, ஆக்சுவலாக மஞ்சள் தூள் விலை வந்து எனக்கு சரியாக தெரியல, நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். ஒரு ஐநூறுரூபாய்க்கு நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நூறுரூபா லாபம் கிடைக்குது அப்படி வச்சுங்களேன். மஞ்சள் தூள்னு இல்லை, நீங்கள் தயாரிக்கிற எந்த பொருளாக வேணாலும் வச்சுக்கோங்க. ஒரு ஐநூறுரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணோன்னா உங்களுக்கு ஒரு நூறுரூபா அதில் லாபம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும்போது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கடன் இருக்குது, நீங்கள் அந்த அஞ்சு லட்ச ரூபாய் கடன்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ப்ராடக்ட் வந்து ஒரு ஐநூறுரூபாய்க்கான பொருளை நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இருக்கிறீங்க, அதில் ஒரு நூறுரூபா உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறோன்னா ஒரு ஐயாயிரம் வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், உங்கள்கிட்ட வர சொல்லி உங்களோட பொருளை வாங்கி அந்த பொருளுக்கான இது குவாலிட்டி பார்த்து அந்த குவாலிட்டி நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த குவாலிட்டியை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், உங்களுக்காக மார்க்கெட்டிங் பண்ணுறோம். அதாவது ஒரு நூறுரூபாய்க்கு ஒரு ஐநூறுரூபாய்க்கு நம்ம பொருள் வாங்கினா உங்களுக்கு ஒரு நூறுரூபா கிடைக்கும். இந்த நூறுரூபாய்னால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர் நீங்கள் வந்து நம்மளோட குரூப்பில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கும். இதனால அவங்க வட்டி கடன் வந்து வெளியில் வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரும்போது அந்த கடன்லேருந்து அவங்க வெளியில் வந்துடுவாங்க. அந்த சிரமத்திலேருந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளுமே நாங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்காக நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் நாங்கள். சரிங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக நாங்கள் ஒவ்வொருத்தரையாக நாங்கள் மீட்டெடுத்து அதுக்கான ஏற்பாடுகள் செய்யறதுக்கான வழிமுறைகள் தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த திட்டத்தில் நீங்களும் சேர்ந்து யார் யாரெல்லாம் கடனில் இருக்கிறீங்களோ அவங்கள தயவு செஞ்சு தற்கொலை பண்ணி இறந்து போக வேண்டாம். யாருமே பொருளாதார ரீதியாக வந்து அதிகப்படியான அதிக வட்டிக்கு வாங்கி அந்த வட்டியின் மூலமாக நீங்கள் சிரமத்துக்கு ஆளாகி அந்த சிரமத்தின் மூலமாக உங்கள் குடும்பம் உங்களோட மன நிம்மதி கெடுத்து எந்த ஒரு சூழ்நிலைக்கும் போகாதீங்க. ஒரே ஒரு வழிமுறை இருக்குது. ஒரே நாளில் கூட ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கடனை உங்களால் அடைக்கிறதுக்கான ஒரு ஐடியா தான் இது. நிச்சயமாக நீங்கள் என்ன பொருள் தயாரிக்கிறீங்களோ அதை தரமான பொருளாக இருந்தால் அது நல்ல முறையில் தயாரித்து நீங்கள் எங்கள்கிட்ட நீங்கள் அந்த பொருளுக்கான குவாலிட்டி நீங்கள் காட்டும் போது கண்டிப்பாக ஒரு அஞ்சு ஐயாயிரம் வாடிக்கையாளர்களை நாங்கள் கொடுப்போம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், பத்து லட்சம் கடன் இருக்கிறவங்க இருக்கலாம், இருபத்தஞ்சு லட்சம் இருக்கிறவங்க இருக்கலாம், ஏன் ஒரு கோடி ரூபா கடன் இருக்கிறவங்க கூட இருக்கலாம். பட் உங்ககிட்ட ஒரு குவாலிட்டியான நீங்கள் தயாரிக்கக்கூட பொருள் தான் உங்களோட இது. உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் தயாரிக்கிற பொருளை கொடுத்து அதில் அதிகப்படியான லாபங்களை சம்பாரித்து நீங்கள் கடன்லேருந்து வெளியில் வந்து தற்கொலையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன கடன் பிரச்சனை எது இருந்தாலும் உங்களோட வாழ்க்கை இவ்வளோதான் முடிச்சிக்காம ஒரே ஒரு முறை மட்டும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனை முடிகிறதுக்கு நாங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் ஏன்னா எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் சொல்கிறோம். இப்போ நீங்கள் எப்படி சேர்றீங்களோ அதே மாதிரி தான் அவங்களையும் நாங்கள் சேர்த்து வச்சுருக்கிறோம். அவங்ககிட்டையும் நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி வந்து இவங்க ஒரு சிரமத்தில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சு கொடுக்கணும், அதனால இந்த பொருளோட வேல்யூ இதுதான் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள்ட்ட நாங்கள் பேசி ஒரு இப்போ இன்னும் ஒரு லட்சம் வாடிக்கையாளர் சேர்த்துக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது உங்களோட பொருள் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கடனில் இருக்கிறவங்க உங்களோட பொருள் கொடுத்தீங்கன்னா ஐயாயிரம் பேர் தான் தேவை. அப்போ அந்த ஐயாயிரம் பேர் உங்களோட பொருள் வாங்கினாலே உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கடன் தீந்துரும். சாரி, அஞ்சு லட்ச ரூபாய் லாபம் கிடைச்சிரும். அப்போ கடனையெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். அதிகபட்சம் இது குறுகிய காலத்திலேயே உங்களோட கடனை கட்டுறதுக்கான எல்லா வழிமுறைகளும் இருக்கும். அதனால அனைத்து அனைவருமே அனைத்து மக்களுமே நல்லபடியாக சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழுங்க. கடன் பிரச்சனையில இருந்தா கவலைப்படாதீங்க. கடனுக்காக மனநொந்து போகாதீங்க. கடனுக்காக தற்கொலை பண்ணிக்காதீங்க. கடனுக்காக கல்வி இழக்காதீங்க. கடனுக்காக ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்க வேணாம். எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கான அத்தனை வழிமுறைகளுமே நாங்கள் உங்களுக்கு உறுதுணையா இருந்து செஞ்சு கொடுப்போம். நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருந்து கண்டிப்பா செஞ்சு கொடுப்போம். அதுக்கான ஏற்பாடுகள் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னி வரக்கூடிய மக்கள் யாருமே கந்துவட்டி கடன் பிரச்சனையால தற்கொலை பண்ணிக்க வேணாம். எந்த ஒரு சிரமமும் ஏற்பட வேண்டாம். நிம்மதியா சந்தோஷமா கடன் இல்லாம வாழ்றதுக்கான வழிகளை செய்யறதுக்கான இது சொல்றோம். உங்களோட பொருளை எங்களுக்கு அனுப்பி வைங்க. இந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களோட பேரு, உங்களோட மாவட்டம், நீங்க என்ன தொழில் செய்யறீங்க, உங்களோட ப்ராடக்ட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட என்ன தொழில், என்ன நீங்கள் என்ன பொருள் தயாரிக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக போட்டுருங்க. பேர், ஊர், மாவட்டம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க, அங்கே உங்கள் தொழிலுக்கான பொருள் நீங்கள் என்ன தயாரிக்கிறீங்களோ, ஒரு மிளகாத்தூள்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள்னா மஞ்சத்தூள். இல்லைங்க சார், நாங்கள் வந்து என்ன தயாரிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த தயாரிப்பு வந்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் போட்டுவிடுங்க. அடுத்தது நாங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவோம். உங்களோட கடன் தொகை எவ்வளோ, குறிப்பாக எவ்வளோ கடன் இருக்குதுன்னு போட்டு விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் எவ்வளோ லாபம் இருக்குதுன்னு நாங்கள் உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டு பேசிட்டு அதுக்கான இதை போட்டு உங்களோட பொருளை சேல்ஸ் பண்ணி கொடுத்து உங்களை கடன்லேருந்து மீட்டு கொடுக்கறதுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் வாழ்வோடும் மகிழ்வோடும் மகிழ்ச்சியோடும் வாழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.